திருக்கோவிலூர் ரோட்டரி சங்கம் சார்பில் அரசு பள்ளிக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் அரகண்டநல்லூர் அடுத்துள்ள குடமுருட்டி ஊராட்சியில் இயங்கும் அரசு துவக்கப் பள்ளியில் முன்னாள் முதல்வர் காமராஜர் பிறந்தநாள் விழாவையொட்டி Rotary Club of Thirukovilur Temple City சார்பில் ரோட்டரி சங்க தலைவர் செந்தில்குமார் தலைமையில் சாசன தலைவர் எஸ். எஸ். வாசன் முன்னிலையில் பள்ளி மாணவர்களுக்கு தூய்மையான குடிநீர் வழங்குவதற்கான சுத்திகரிப்பு இயந்திரம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு நோட்டு, பேனா உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர், RCC குழும நிர்வாகிகள் சிதம்பரநாதன், தேவி பாலமுருகன், ராதாகிருஷ்ணன், ரமேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். இந்த நிகழ்ச்சியின் இறுதியில் ரோட்டரி சங்க பொருளாளர் சவுந்தரராஜன் நன்றி கூறினார்.